இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, திங்கக்கிழமை விண்மீன் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 272 099. இப்போ ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 757. சரிங்களா? 18ஆம் தேதி அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 209 399. ஒரு டபுள்ஸ் அடிச்சிருந்தாங்க. நம்மளால் வீடியோ போட முடியலைங்க. பட் இருந்தாலும் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம guessing எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா 990 099 அந்த மாதிரி பேட்டர்னும், அப்புறம் 989 அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஆல் போர்டில் 99 கொடுத்துருந்தோம். 90 மாதம் வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு நமக்கு. சரிங்களா? ஸோ நம்ம வீடியோ போட முடியல, இருந்தாலும் ஒரு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுத்துருந்தோம். நம்ம சேனல்லையும் கொடுத்துருந்தோம், வாட்ஸ்அப் குரூப்லேயும் கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு மாதம் ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். நேற்று வீடியோ போடல, இருந்தாலும் நம்ம மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு guessing எடுத்து கொடுத்தோம். சரிங்களா? 2 பேரும் 3 பேரும் வந்து 3Dயே பாஸ் பண்ணியிருக்காங்க. 399 வச்சு அவங்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம நாளைக்கு உண்டான guessing பார்த்துடலாம். ஸோ சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஏ போர்டில் 1 9 5. சரிங்களா? எட்டாம் நம்பர் சப்போர்ட்டில் கொடுக்குறேன். நான் 3 நம்பர் தான் கொடுக்குறேன். இப்போ வர வர நம்பர் குறைச்சிக்கிட்டேன். அதேமாதிரி பி போர்ட் பார்த்தீங்கன்னா 4 1 5 சப்போர்ட்டுக்கு 3ஆம் நம்பர் கொடுக்குறேன். ஸோ உங்கள் கணக்கில் வந்தால் சப்போர்ட் அப்படின்றது உங்கள் கணக்கில் வந்தால் மேட்ச் பண்ணுங்கள். எதுக்கு இவ்வளோ நம்பர் கொடுக்குறாங்க, அவ்வளோ நம்பர் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் யோசிக்காதீங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இங்கேயும் நான் 1ஆம் நம்பர், இங்கேயும் 1ஆம் நம்பர், இங்கேயும் 1ஆம் நம்பர், இங்கேயும் 4 4 எல்லாம் ரிப்பீட்டட் நம்பர் தான். இங்கேயும் 5 5. இப்போ கணக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நம்பர்ஸ் கிடையாது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருந்தால் நான் சொல்லிடுறேன், எனக்கு சிங்கிள் போர்டில் நான் எடுக்கிற ஃபார்முலாலையும் நான் எடுக்கிற சார்ட்லேயும் எனக்கு வர நம்பர்ஸ் எடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நான் உங்களுக்கு அது எப்படி மேட்ச் ஆகுதோ இது பண்ணிக்கோங்க. ஸோ என்னுடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அதை வச்சு தான் நான் ஆல் போர்ட் மேட்ச் பண்ணியிருக்கேன். நீங்களும் அதை வச்சு மேட்ச் பண்ணிக்கோங்க. அதை வச்சு மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், 1 4 4 1 2 4 5 5 அந்த மாதிரி தான் மேட்ச் பண்ணியிருப்போம். புரியுதுங்களா? ஸோ அப்படி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதில் விட்டு போன நம்பர் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பவர் எடுத்து அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 8 4 1 2 6ன்னு வந்திருக்கு.
சரிங்களா? இல்லைன்னா ஏதோ ஒரு போர்டு நம்ம ஒரு 0 எதிர்பார்க்கலாம். பட் எனக்கு வந்தது 2 போர்டில் வந்ததுங்க. பட் நான் எடுக்கல. ஏ அண்ட் சியில் 0 வந்தது. 5ஆம் நம்பர் வந்ததுனால நான் அப்படியே கொண்டு வந்துட்டேன் நான். சரிங்களா? ஸோ இப்போ ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சி போர்டு அப்படின்றது இப்போ ஸ்பெஷல் சி போர்டு, சி போர்டு எல்லாமே ஒட்டுக்க கொண்டு வந்துட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய நம்பர் இருக்குதுன்னு சொன்னதுனால. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு சி போர்டில் ஒரு 1 4 6 8 இதே தான் நம்ம சார்ட்டு ஃபார்மாலையும் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அதனால் வந்து சார்ட்டில் பார்த்தீங்கன்னா 1 4 6 8 வந்திருக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு 2ஆம் நம்பர் மட்டும் இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய இதிலே பேட்டர்ன்லேயே வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மார்க் பண்ணி கொடுக்கல உங்களுக்கு. சரிங்களா? இந்த நம்பர் அந்த நம்பர் நான் மார்க் பண்ணல. வேணால் நான் வந்து உங்களுக்கு ரவுண்ட் போட்டு கொடுக்குறேன் நான். ஏன்னா வந்து போர்டு மாதிரி உட்காந்தாலுமே ஏதோ ஒரு மாதிரி ஏதோ ஒரு கமெண்ட் வந்துடுது. நம்ம யூடியூப் சேனலில் வரல, ஒட்டுமொத்தமாக அப்படி நினைக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு போர்டுக்கு ஒரு 2 நம்பரோ 3 நம்பரோ அந்த மாதிரி வேணால் நான் மார்க் பண்ணுறேன். இது வந்து 3 நம்பர் இருக்குது, எடுத்துக்கோங்க. சி போர்டு மட்டும் நான் மார்க் பண்ணுறேன் நான். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா சி போர்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இங்கேயும் 1ஆம் நம்பர் ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி இன்னொரு கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? சி போர்டில் ஒரு 3 நம்பர் மட்டும்தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன் நான். சரிங்களா? 3 நம்பர் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த 3 நம்பர் வச்சு நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். ஸோ மீதியிலேயும் 3 3 நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ரிப்பீட்டு, 5ஆம் நம்பர் ரிப்பீட். சரிங்களா? ஸோ இப்போ ஈஸியாக நீங்கள் மேட்ச் பண்ணிடலாம். 1 8 1 4 1 1 அந்த மாதிரி, அப்புறம் 5 1 எல்லாம் ஒரே பேட்டர்னாக வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எப்படி இதை வச்சு நீங்கள் ஆல் போர்ட் செட் பண்ணணுமோ அந்த மாதிரி உங்கள் கணக்கில் வந்து நீங்கள் செட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ நம்பர்ஸ் அதிகமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுனால நான் சொல்கிறேன். ஒரு போர்டுக்கு 2 நம்பர் கொடுத்தேன், அதுவே உங்களுக்கு அதிக நம்பர் இருக்குன்ற மாதிரி நிறையா நம்பர் நிறையா நம்பர்ன்றீங்க. நான் சி போர்டு மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன் நான். சரிங்களா? சி போர்டு மட்டும் நான் கொடுத்துருக்கேன், மீதியும் போர்டு கொடுத்துருக்கேன். உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணிக்கோங்க. சரிங்களா? கொஞ்சம் guessing கொஞ்சம் முதக்கி இப்போ கொஞ்சம் மாற்றி கொடுக்கலான்ட்டு பார்க்குறேன். அதான் guessing வருது, ஃபார்முலா வருது, எடுக்கிறதெல்லாம் ஒன்று தான். நம்பர்ஸ் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். தேவையில்லாமல் எல்லா நம்பரையும் நம்ம ரவுண்ட் பண்ணாமல் ஜஸ்ட்டு சி போர்டு மட்டும் கொஞ்சம் வந்து என் கணக்கில் என்ன வருதோ அது கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வந்தால் அதை நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்ட்லேயும் கொஞ்சம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் 3 நம்பர் தான் இருக்குது. பெரிய கன்ஃபியூஸ் ஆகாது, வச்சு மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ 1 1 பேட்டர்ன், 9 1 பேட்டர்ன், 9 4 பேட்டர்ன் இருக்குது. ஸோ அதை நாளைக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கொடுக்கலனா கூட அந்த மாதிரி பேட்டர்ன் நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? 1 1 இருக்குது, 1 4 இருக்குது, 9 1 இருக்குது, அந்த மாதிரி 5 1 அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு என்ன என் கணக்கில் என்ன வருது, என்ன ஸ்ட்ராங்காவது அதை எடுத்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த சிங்கிள் போர்டு, ஏன்னா சிங்கிள் போர்டு வந்து நமக்கு டெய்லியுமே ஒரு வின்னிங் வந்துடுது. சரிங்களா? எல்லா போர்டுமே 3 போர்டுமே பாஸ் ஆகும், அதுக்காக சொல்கிறேன் நான். அப்படி வச்சு மேட்ச் பண்ணி திருடி தட்டு தூக்கிட்டு போயிடலாம் நம்ம. சரிங்களா? ஸோ திரும்ப சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீன்ஸ் வந்து வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா?
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் வந்து தயவு செஞ்சு ஃபுல்லாக நம்ம என்ன சொல்கிறது கேளுங்க, சரிங்களா? சில பேர்த்துக்கு எப்படி ப்ளே பண்ணணும் அப்படின்ற மாதிரியே கொஞ்சம் எல்லாம் டவுட் இருக்கும் போல இருக்குது, சரிங்களா? அதுக்காக தான் நம்ம இந்த விளக்கெலாம் சொல்கிறோம், இந்த மாதிரி மேட்ச் பண்ணுங்கள், அந்த மாதிரி மேட்ச் பண்ணுங்கன்னு. ஸோ விளையாட நல்லா ப்ளே பண்ண தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு ரொம்ப ஈஸி. இருந்தாலும் நான் சொல்கிறது நீங்கள் கொஞ்சம் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. நம்ம சொல்கிற விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நான் மார்க் பண்ணது தான் மார்க் பண்ணியிருக்கேன், சரிங்களா? அங்கே 4 பேருக்கு வேணால் ஒரு ஆப்ஷன் ஒரு 6 கூட நீங்கள் போகலாம். மேலே சும்மா மார்க் பண்ணியிருக்கேன் நான், பார்த்துக்கோங்க. ஏன்னா இங்கே ஒரு நம்பர் அங்கே ஒரு நம்பர் நினைக்கிறேன், ரெண்டும் ஒரே நம்பர் தான், சரிங்களா? 6 இங்கேயும் கொடுத்துருக்கேன். ஸோ இருந்தாலும் சொல்கிறேன் நான், சரிங்களா? இப்போ நம்ம ஏபிபிசிசி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா 4 1 1 4 பேர், சரிங்களா? இதை தான் அங்கே கொடுத்துருக்கோம். 2 போர்டில் 3 போர்ட்லேயும் மேட்ச் ஆயிருக்கு. அதேமாரி 2 4 ஒரு 2ஆம் நம்பர் சி போர்டில் கொடுத்துருக்கோம். ஸோ அது வந்து ஏ போர்டோ வேறு இடத்துல திரும்பினா 2 4 பேர் வரலாம். அதேமாரி 5 2 அந்த மாதிரி வரலாம். இது ஒரு இம்பார்ட்டன்ட் பேர் தான். 7 5 5 7, சரிங்களா? இதை தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அந்த அளவுக்கு தான் நான் இப்போ நம்பர் எடுத்து கொடுத்துருக்கேன் நான், சரிங்களா? இது சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம இதே மாதிரி பண்ணிக்கலாம், சரிங்களா? 5 5 6 3 இந்த மாதிரி தான் வந்திருக்கு, சரிங்களா? இதில் வந்து நான் ஒரே ஒரு பேர் நான் விட்டுட்டேன். அது என்ன பேர் அப்படின்னா 1 1 தாங்க, சரிங்களா? 1 1 அப்படின்ற ஒரு பேர் தான், பார்த்துக்கோங்க. அதை வேணால் உங்களால் முடிஞ்சால் அதை நீங்கள் பயன்படுத்திக்க. முடிஞ்சால் அப்படின்னா அது ஒரு நம்பர் சேர்த்து கொடுத்துட்டு நீங்கள் நினைக்க வேண்டாம். இதில் ஏதாவது ஒரு நம்பர் உங்களுக்கு தோணலை வரல அப்படின்னு தெரிஞ்சால் ஒரு நாள் மிஸ் நம்பரில் நாளைக்கு வந்து 75ன்னு அடிச்சிருச்சு அப்படின்னா அதை விட்டுட்டு இந்த பேருக்கு போங்க. அதை தான் சொல்கிறோம். அதுக்காக தான் நம்ம மிஸ் நம்பருக்காக நம்ம வெயிட் பண்ணுறது, அதுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing. அதனால தான் நமக்கு வந்து நல்லா ஹிட் ஆகுது, சரிங்களா? மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம். ஸோ மற்றவங்க எல்லாமே டோட்டலாக கொடுத்துருவாங்க. நம்ம மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதில் ஃபில்ட்ரு பண்ணுறதுனால தான் நமக்கு ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம நல்லா கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்கன்னா 1 8 போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 1ஆம் நம்பர் நான் சொல்லிட்டேன், எல்லாத்துலேயும் இருக்குது, சரிங்களா? நான் சி போர்டில் ஒரு 8ஆம் நம்பர் இல்லை ஏ போர்டில் ஒரு 8ஆம் நம்பர் ரெண்டு இடத்துல இருக்குன்றதுனால அதை போகிறேன் நான், சரிங்களா? அதனால் நீங்களும் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு இதோட ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் பேர் பண்ணோம் அப்படின்னா இந்த 8க்கு பதிலாக ஒரு 2ஆம் நம்பர் பேர் பண்ணுங்கள். 1 1 8 பேர் பண்ணுங்கள், இல்லைனா 2 1 அப்படி பேர் பண்ணுங்கள், சரிங்களா? அந்த பேரே நான் உங்களுக்கு கொடுக்கல, அது இங்கே இருக்குது, 3Dயில் இருக்குது, இருந்தாலும் சொல்கிறேன் நான். அதேமாதிரி ஒரு 5ஆம் நம்பர் பேர் பண்ணலாம், புரியுதா? 1ஆம் நம்பர் காமனாக வச்சுக்கோங்க. அது கூட இந்த நம்பர் ஏதோ ஒரு நம்பர் நீங்கள் பேர் பண்ணிக்கோங்க. இப்படி தான் கொடுத்துருக்கேன். ஆல் போர்டில் என் கணக்குக்கு 2 நம்பர் வருது. ஒருவேளை உங்களுக்கு 8ஆம் நம்பர் உங்கள் கணக்கு வரலன்னா 2க்கு போங்க. 8 அடிக்கலன்னா 2 தான் வர மாதிரி இருக்குது, அதான் இங்கே சொல்லியிருக்கேன் நான், சரிங்களா? அதேமாதிரி 5ஆம் நம்பர் 2 போர்டில் இருக்குது. அப்போ 8 நீங்கள் தவிர்த்துட்டிங்கன்னா போதும். ஆனால் 1ஆம் நம்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. 1ஆம் நம்பர் வச்சு தான் இந்த பேரை நீங்கள் யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி தான் அமையணும். அந்த மாதிரி தான் நாளைக்கு 3Dயே அமையும், சரிங்களா? ஸோ திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், நல்ல guessing கொடுத்துட்ருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தலாம் ABC 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ABC 3D number பார்த்தீங்க அப்படின்னா 421, சரிங்களா? கடைசியில் சி போர்டில் 1 வச்சா 421 வருது. இதே கூட நீங்கள் பாக்ஸை போட்டு 4 தூக்கி இங்கே போடலாம், 214 இல்லை 241 அந்த மாதிரி, சரிங்களா? சொல்லணும்னு தேவையில்லை, பட் இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா சி போர்டில் கொடுத்த நம்பர் 1 4 தான். இப்போ 2ஆம் நம்பர் தூக்கி வெளியே போட்டு நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம், பண்ணிக்கோங்க. ஸோ கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான பேருங்க அந்த பேர், சரிங்களா? நிறைய இடத்துல இது வருது, அதுக்காக சொல்கிறேன். அதனால தான் இதை வந்து நான் பாக்ஸுன்னு கூட நான் எழுதிடுறேன்.
6 நம்பர் போட வேணாம், சி போர்டை வச்சு மேட்ச் பண்ணுங்கள் நீங்கள். சரிங்களா? சி போர்டை வச்சு நீங்கள் இந்த நம்பர் மேட்ச் பண்ணிக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன் நான். ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 5 7 7 ஒருவேளை டபுள்ஸ் ஏபியில் அடித்தா திருப்பி வச்சுக்கோங்க 7 7 5. ஏன்னா நம்ம எப்பயுமே நம்ம கொடுக்குறத வச்சு அவங்க மாறி தான் வரும். நமக்கு ஏ போர்ட்லேயும் 5ஆம் நம்பர் வருது, பி போர்ட்லேயும் 5ஆம் நம்பர் வருது. இப்போ கண்டிப்பாக அந்த 2 போர்டு இல்லாமல் சி போர்டில் இறக்கிடுவாங்க. ஸோ அப்படி இறக்கும் போது இந்த பேர் வந்து உங்களுக்கு கிளிக் ஆகும். அதுக்காக தான் வீடியோ ஃபுல்லாக கேட்க சொல்கிறேன். 5 7 7 இல்லை 7 7 5 584. சரிங்களா? அதேமாதிரி 204. அதேமாதிரி 6 3 3 இங்கே ஒரு டபுள்ஸ் வந்திருக்கு. அதான் 6 3 மேலே மேட்ச் பண்ணியிருப்போம். சொல்லிடுறேன், அதையும் சொல்லிடுறேன். அப்புறம் இன்னொரு நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 416. சரிங்களா? அந்த 41 வச்சு நம்ம திரும்ப கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரு 14 ஒரு பேர் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதை நம்ம மேலே கொடுத்துட்டோம். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ 416. சரிங்களா? அதேமாதிரி 252 இதனுடைய பவர். சரிங்களா? 893 983 யூஸ் பண்ணலாம். புரியுதுங்களா? 8 3 ஒரு பிசியாவது ட்ரை பண்ணுங்கள். அதுக்காக 8 3 பேர் வர மாதிரி தெரியும் வரும். நம்ம தான் மிஷின் நம்பர் வச்சு தான் அதை நம்ம இந்த இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறத இது பண்ணணும். இருந்தாலும் நான் சொல்லிடுறேன் நான். ஸோ நீங்கள் வந்து 93 வச்சு இதாயிரும். அதுக்காக ஒரு 83 ஒரு பிசி ட்ரை பண்ணுங்கள். நம்ம 63 ஆல்ரெடி கொடுத்துருக்கோம், ஆல் போர்ட்லேயே கொடுத்துட்டோம் நம்ம. சரிங்களா? 0 27. சரிங்களா? இங்கே 204, இந்த 4ஓட கட் நம்பர் தான் 7, அதனால் 0 27 கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 1 1 அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு பேர் ப்ளே பண்ணுங்கன்னு. அது வந்து இங்கே உள்ளே வருது 1 1 2ன்னு வருது. சரிங்களா? 1 1 2ன்னு வருது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏபியில் வருது. அது முடிஞ்சால் ஆல் போர்டு நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. அதேமாதிரி 372 இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு guessing. சரிங்களா? ஒரு நல்ல ஒரு guessing அமைஞ்சிருக்கு, ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. இப்போ வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்கட் சொல்லிடுறேன். அதுக்கு மேலே நான் திரும்ப சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராக ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுக்கணும். இந்த ரெண்டு ரிசல்ட்டை வச்சு எடுக்கலாம். எப்படின்னா 3 9 9 0 9 9ன்னு வருது. ஸோ கண்டிப்பாக இந்த 3க்கு இல்லைன்னா இந்த 0க்கு ஒரு 8 அந்த மாதிரி வரலாம். சரிங்களா? 8 அப்படின்ற நம்பர் வரலாம், இல்லை அப்படின்னா 2ன்ற நம்பர் வரலாம். 3க்கு ஒரு நம்பர் குறைச்சி இந்த இடையில இருக்கிறது 1 2 தான். ஸோ இதை பார்த்தீங்கன்னா 1 1ன்னு வரலாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 1 1 அந்த 2 1 1 கீழே கூட எழுதியிருக்கலாம். ஸோ சப்போஸ் நம்ம வேறு மாதிரி மாறுது அப்படின்னா ஸோ இதுக்கு வந்து 4 4 பேர், நம்ம 4 4 பேர் அடிச்சிட்டாங்க. ஸோ டேரெக்டாக 4 4 அப்படின்றது வருமானது ஒரு யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அது ஒரு 2 நம்பராக நான் போகிறேன் நான். சரிங்களா? 14 1 போகிறேன். அதேமாதிரி 2 6 6 போகிறேன். சரிங்களா? இங்கே மட்டும் ஒரு 3 நம்பர் நான் போயிருக்கேன் இந்த ஷார்ட்கட்டில். சரிங்களா? ஸோ நம்ம அடுத்து இன்னொரு ஷார்ட்கட் பார்த்துடலாம். அடுத்த நாள் ரிசல்ட்டை வச்சு நம்ம ஒரு ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதில் வச்சு இன்னொரு கிளியர் ஐடியா கிடச்சுன்னா ஓவரால் எடுத்து எழுதலாம். சரிங்களா? ஸோ இதில் ஏற்கனவே நம்ம எழுதின மாதிரி 3 9 9 0 9 9. சரிங்களா? அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 5 8 8ன்னு வரும். ஸோ அதனால் வந்து நான் 8ஆம் நம்பர் வச்சுக்கிட்டு 5 5 அப்படின்னு கொண்டு போகிறேன் நான். சரிங்களா? ஸோ இப்படி கொண்டு போகிற இந்த பேரில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 3 0 8 5 எல்லாமே ஒரே பேரில் தான் வந்துடும். ஒரே ஃபேமிலி தான். 0 8 5 ஒரே ஃபேமிலி, 8ஓட பவர் தான் இது. ஸோ அப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு ஷூராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5ஆம் நம்பர் வரலாம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா இங்கே மீண்டுமே வந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2ஆம் நம்பர் தான் மேப் ஆகுது. அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கனாலுமே அந்த 1 1 பேர் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா 0 0 இல்லைன்னா 5 8 8ன்னு போகலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஷார்ட்கட் இந்த மாதிரி தாங்க இருக்குது. இதை நான் எடுத்து நான் உங்களுக்கு கீழே நான் தனியாக எழுதிடுறேன். சரிங்களா? கீழே தனியாக எழுதுகிறேன். ஸோ உங்கள் இதில் வந்து உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. இதை வச்சு நம்ம 3D கொடுத்துருக்கோம், அதை வச்சு மேட்ச் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இடத்துல ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா 8 1 1ன்னு ஒரு ஆப்ஷன் எடுத்திருந்தோம். சரிங்களா? இங்கே எழுதுகிறோம் பாருங்கள், 8 1 1 எடுத்திருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 214 எடுத்திருந்தோம். இதை நம்ம இங்கே கொடுத்துருக்கோம், அதே இது வந்திருக்கு. சரிங்களா? அதேமாதிரி ஒரு வேளை 6 6 போகலாம். இல்லை உங்களால் முடிஞ்ச ஒரு 4 4 பேரும் ப்ளே பண்ணிடுங்க. அந்த 1 1 சொன்னோம் இல்லைங்களா, அது ப்ளே பண்ணிடுங்க. அந்த மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? மிஷின் நம்பரில் வந்துருச்சுன்னா வேண்டாம், இல்லைன்னா அந்த ஒரு பேர் போங்க. இது வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம் ஃபஸ்ட் நம்பர் வச்சு. ஸோ ரெண்டாவது நம்பரை வச்சு நம்ம எடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி இங்கே பக்கத்தில் எழுதுன பாருங்கள், 2 1 1. சரிங்களா? 2 1 1ன்னு வந்திருக்கு. அதை விட்டிங்கன்னா 5 8 8ன்னு வந்திருக்கு. அதை விட்டிங்கன்னா 5 0 0ன்னு வந்திருக்கு. ஸோ உங்களால் எப்படி முடியுதோ அதை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் மேட்ச் பண்ணுங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா உங்களால் முடியலை அப்படின்ற பட்சத்தில் கூட பிசிலையாவது ட்ரை பண்ணுங்கள். பிசி ட்ரை பண்ணால் கூட ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இதில் அதிகப்படியாக ரெண்டுலேயும் மிக்ஸ் ஆன நம்பர் பார்த்தீங்கன்னா 1 1 தான். சரிங்களா? 1 1 பேர் தான் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. அதை விட்டுட்டிங்கன்னா 1 4 நம்ம கொடுத்துருக்கோம். அதை விட்டால் 6 6 அந்த மாதிரி வருது. சரிங்களா? ஷார்ட்கட்டில் 6 6 0 0 தான் வருது. ஸோ இதில் வந்து இவங்க இப்படி மிக்ஸ் பண்ணி கூட அடிக்கலாம், 506ன்னு கூட போகலாம், அந்த மாதிரி போகலாம். புரியுதுங்களா? இந்த 0 ஒரு 0 ஒரு 8 இல்லை 508. ஸோ அந்த மாதிரி 1. ஏன்னா டபுள்ஸ்லேருந்து ஒவ்வொரு நம்பரை எடுத்து கூட அவங்க ப்ளே பண்ணலாங்க. சரிங்களா? அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நான் என்ன டபுள்ஸ் கொடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒரு 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ நான் வந்து ஒரு 8 போகிறேன், ஒரு 0 போகிறேன், ஒரு 6 போகிறேன். இந்த 4 நம்பர்லேருந்து கேரண்டியாக ஒரு 3 நம்பர் வர மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? இதை தான் நம்ம 1 8 நமக்கு இங்கே மேட்சே ஆகிருக்கு. பாருங்கள், 1 8 மேட்ச் ஆகிருக்கு. இன்னும் இருக்கிறது 0 6 பேர் தான். சரிங்களா? ஒரு 0 போகலாம். சரிங்களா? 5க்கு மேலே 0 போகலாம். பார்த்துக்கோங்க. நம்ம 6ஆம் நம்பரையுமே நம்ம சி போர்டில் கொஞ்சம் பார்த்துக்கோன்னு சொல்லியிருக்கோம். சரிங்களா? உங்கள் கணக்கில் எப்படி வருதோ எடுத்து மேட்ச் பண்ணுங்கள். ஸோ ஷார்ட்கட் நல்லா கொடுத்துருக்கோம், அதை தான் நம்ம 3D நல்லா மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? உங்கள் கணக்கில் எப்படி வருதோ எடுத்து மேட்ச் பண்ணி ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு மட்டும் வச்சு சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெல்லூர் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.